குருப்யோ நமக. ஜோதிர்மயம் சாந்தமயம் பிரதீப்தம் விஸ்வாத்மகம் விஸ்வஜிதன்னிதீசம் மத்தியந்த சூன்யம் சகலைகநாதம் ஸ்ரீ விஸ்வகர்மானம் அகம் நமாமி. அனைவருக்கும் வணக்கம். மயன் மகரிஷி ஆதியோகி மகரிஷி மாமுனி மயன் ரிஷியினுடைய வாழ்வியல். மயனை பற்றி பேசுறது அப்படின்னாக்கா இவர் ஒரு யுக புருஷர், அனைத்து கலைகளுக்கும் தந்தை, the father of arts அப்படின்னா மயன், ஃபாதர் ஆஃப் யோகா அப்படின்னா பதஞ்சலி, ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னா காந்தி. அந்த மாதிரி the father of arts அப்படின்னாலே மயன் தான். அப்போது இந்த மயன் அப்படின்னாக்கா இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, கேள்விப்பட்டது, கடந்த ஒரு 700-800 ஆண்டுகளாகவே மயனை பற்றியதான அதிகமான பிரச்சாரங்களோ விழிப்புணர்வோ இங்கே கிடையாது. அப்போ மயன் எப்படி மறைக்கப்படுகிறார், ஏன் மறைக்கப்படுகிறார், அப்போ இவரை பற்றியதான விடயங்கள் ஏன் அதிகமாக புலனங்களில் வெளியிடப்படுவதில்லை? இது ஒரு நீண்டகாலமான ஒரு கேள்வி. அப்போ இந்த கேள்விக்குண்டான பதிலை தேடி போனோமேயானால் பல்வேறு விதமான வரலாற்று ஆவணங்கள் ஆங்காங்கே எதிரொலிக்கிறது. இதில் குறிப்பாக இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் நமக்கு மயனை பற்றி தெரியணும் அப்படின்னாக்கா இதிகாசங்கள் புராணங்களில் அதிகமாக நாம் இந்த சீரியலில், இந்த மகாபாரத தொகுப்பு, ராமாயண தொகுப்புகளில், டிவி சீரியலில் பார்த்துருக்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம். மயன் ராமர் சேதுவை அமைத்து கொடுத்தவர், துவாரகா நகரத்தை அமைத்து கொடுத்தவர், இந்த மாதிரி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி யுதிஷ்டிரருக்கு சபா பருவத்தை அமைத்து கொடுத்தவர், இந்த மாதிரியான மயன் வழங்கியிருக்கிறார். இது இன்றைக்கு நமக்கு ஓரளவுக்கு இந்த மீடியா மூலமாக தெரிந்திருக்கக்கூடிய விடயங்கள் எபவுட் மயன். அதை கடந்து நம்ம போனோமேயானால் சிலப்பதிகாரத்தில் மயனை பற்றியதான குறிப்பு அங்கெல்லாம் பேசப்படுறது, சிலப்பதிகாரத்தில் தான் பேசப்படுறது. அப்போ இங்கே என்ன சொல்றார் அப்படின்னா, பொன்னினும் மணியினும் புனைந்தன வாயினும் நுண்வினை கம்மியர் காணா மரபின துயர் நீங்கு சிறப்பின் அவர் தொல்லோர் உதவிக்கு மயன் விதித்து கொடுத்த மரபின இவைதாம் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் கம்பர்.
அப்போ மயனை பற்றி கம்பர் மட்டுமே எடுத்து பேசுகிறார், அவருடைய மகத்துவத்தை பற்றி. அப்போ நிறைய அதில் சொல்லப்படுறது. அவருடைய மாட மாளிகைகள் அமைக்கக்கூடிய அந்த ஆர்கிடெக்ட், ஆலய நிர்மாணம், நகர நிர்மாணங்கள், கிரக நிர்மாணங்கள், கப்பல் கட்டுமானங்கள், விமான கட்டுமானங்கள், இந்த மாதிரி நிறைய சொல்லப்படுறது. அதுக்கு முன்னாடி நம்ம போனோமேயானால் சங்ககால புலவர்கள் அவர்கள் இதை பற்றி பேசும் பொழுது அங்கங்கே பரிபாடல், பத்து பாட்டு இதில் அங்கங்கே எதிரொலிக்கிறது. அப்போ நமக்கு தெரிந்தது ஒரு மயனா அப்படின்னாக்கா we have many Mayans. அப்போ அந்த மயன் அப்படின்னாலே இங்கே எப்படி சொல்லப்படுறதுனாக்கா, அப்போ சில்ப வித்யா ரகசிய உபநிஷத்தில் சொல்லப்படுறது இந்த விஸ்வகர்மா பரமாத்மா அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி சொல்லும் பொழுது அதனுடைய 5 முகங்களிலிருந்து முகோத்பவாய, முகத்திலிருந்து உற்பவித்தவர்கள் மனு, மயா, தொஷ்டா, சிற்பி, விஸ்வஜன் என்ற வேத காலத்தில் ஒரு பதிவு. அப்போ இந்த மயனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, இவரே ஆதிகால சிற்பி. சங்க இலக்கியத்திற்கும் முன்பும் பல இலக்கணங்களை வகுத்து கொடுத்தவர். இலக்கணம் அப்படின்னாக்கா மொழிக்கு மட்டும் இலக்கணம் அல்ல, ஓவியத்திற்கும் அனைத்து கலைகளுக்கும் இலக்கணத்தை வகுத்து கொடுத்தவர் மயன். அப்படியாக அவர் வடிவமைத்து கொடுத்த நூல் அதுதான் ஐந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஐந்திரம் ஐங்கலைகளை பற்றி பேசுவதாக இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அப்ப ஐந்திரத்தை பற்றியதான ஒரு குறிப்போ இல்லை அதை பற்றியதான ஒரு தொகுப்போ இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. பட் அதில் ஒரு குறிப்பு எங்கே சொல்லப்படுறது அப்படின்னாக்கா, ஐந்திரத்தை பற்றி நம்முடைய ஆஞ்சநேயரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பேசும் பொழுது நவ வியாக்கரண பண்டிதகா அப்படின்னு சொல்லப்படும். ஆஞ்சநேயர் நவ வியாக்கரண பண்டிதர். 9 இலக்கணங்கள் நூல்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த 9 இலக்கண நூல்களையும் கற்றறிந்தவர் ஆஞ்சநேயர் வாயுபுத்திரர். அதில் ஒரு இலக்கண நூல் ஐந்திரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல ஒரு குறிப்பு சொல்லப்படுறது. அடுத்தது நம்முடைய சங்க இலக்கியத்தில் தொல்காப்பியரை பற்றி பாணம்பரனார் கூறும்பொழுது என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, செந்தமிழ் இயற்கை சிவனிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தேனே போக்கரு பணுவல் நிலந்தரு திருவின் பாண்டியன் அவையத்து அறம் கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசர்க்கு அறிதல் அறிந்த பத்தெறிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மொழ்வு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோன்றி பல் புகழ் நிறுத்த படிமையோனே. அதற்கு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி. அப்போ தொல்காப்பியத்திற்கு எது முந்து நூல், முதன்மை நூல் அப்படின்னா ஐந்திரம் என்று சொல்லப்படுறது. இதனைத் தொடர்ந்து ஐந்திரம் அப்படின்ற சொல்லாடல், மயன் அப்படின்ற சொல்லாடல் வள்ளலார் பெருமான் பயன்படுத்துகிறார். அதற்கு பிறகு நமக்கு இன்றைய காலகட்டத்தில் கணபதி ஸ்தபதி ஐயா அவர்கள் மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்த மயனை பற்றி மிகப்பெரிய ஒரு ஆய்வுகள்லாம் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். சரி, இப்போ இந்த ஐந்திரம் சொல்கிறோம், மயன் வழங்கிய ஐந்திரம். இந்த ஐந்திரம் என்ன சொல்கிறேன், it is ஒரு பியூர் சயின்ஸ். ஐந்திரத்தை நாம் படிக்கும் பொழுது அந்த மெய்யியல் கோட்பாட்டை ஒரு அறிவியல் பூர்வமாக எடுத்தாண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாசா எப்படி இந்த வான மண்டலத்தை, இந்த பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி செய்கிறதோ அது போல மயனும் இதை ஆராய்ச்சி செய்கிறார். அப்படி ஐந்திரத்தில் அனைத்து கலைகளுக்கும் மொழிகளுக்கும் இதுவே முதன்மை நூலாக இருந்தது. அப்ப இதெல்லாம் எங்க அவர் படைத்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது குமரி கண்டம், லெமூரியா கண்டம்னெல்லாம் பேசப்படுறோம். அது நிறைய வரலாறு இருக்குது, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாக்கா. இப்போ அந்த ஐந்திரத்தில் முதல் பாட்டு செய்யுள் என்ன சொல்றது அப்படின்னா, மொழி முதற் கண்ட விண் ஒளி ஓசை வெளிமொழி ஓமென விளம்பற்பாற்றே அப்படின்னு சொல்லப்படும். முதன் முதல்ல இந்த ஆகாயத்திற்கு ஒரு மொழி உண்டு அப்படின்னு மயன்தா எடுத்து சொல்றார். அது என்ன அப்படின்னா வெளி மொழி ஓம் அப்படின்னு சொல்றார். வெளிக்கு இந்த ஆகாயத்திற்கு என்ன மொழினா அது ஓம் அப்படின்னு சொல்றார். இந்த ஓம் அப்படிங்கிற சப்தம் இன்றைக்கு நாசா கண்டுபிடிச்சு நம்ம நிறையா கேள்விப்படுறோம், நிறைய ஆர்டிகிள்ஸ் எல்லாம் படிக்கிறோம். அப்ப இந்த ஆகாயத்தினுடைய மொழி ஓம் அப்படிங்கிற அந்த சப்தம். அப்ப இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுறது, அந்த ஓம் அப்படிங்கிறத பிரணவம்னு சொல்றோம். அப்ப இந்த பிரணவம் ஆகாயத்தினுடைய சப்தமாக விளங்கிற்று. அந்த ஓம் அப்படிங்கிறத இறைவனுடைய நாமம்னு சொல்றோம். அப்ப இறைவனை வெளிப்படுத்துவது ஓம், இறைவனை புரிந்து கொள்வது ஓம். அப்படி இந்த சப்தத்தில் இருந்து அந்த மொழியை அனைத்து கலைகளுக்கும் உண்டான இலக்கணத்தை அவர் வடிவமைக்கிறார். இதுதான் ஆ உ இம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆ அப்படிங்கிற சொல் உ இரண்டும் சேரும் பொழுது வியாக்கரண சாஸ்திரத்தின்படி புணர்ச்சி விகுதி ஏற்பட்டு ஆ பிளஸ் உ ஓ, இம் சேர்ந்தா ஓம். அப்ப எழுத்துக்களுக்கெல்லாம் அனைத்து எழுத்துக்களுக்கும் மூலமாக இருப்பது ஆ அப்படின்றத அனைத்து புலவர்களும் அனைத்து ஆய்வாளர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ வள்ளுவரும் சொல்லும் பொழுது அகர முதல எழுத்தெல்லாம் ஆ. அதே மயன் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த விடயத்தை முன்வைக்கிறார். அப்ப இந்த இடத்துல இந்த ஓம் அப்படிங்கிற சப்தம், அந்த சப்தமே முன்னாடி என்ன சொல்லப்படுறது, இந்த வேதம் அப்படின்றது வந்து சப்த ரூபமாக இருந்தது. இது நீங்க குரான்லையும் பார்க்கலாம், பைபிள்லையும் பார்க்கலாம். அப்போ இறைவன் முதலில் ஆதியில் சப்த ரூபமாக இருந்தது அப்படிங்கிற சொல்லாடல் அங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்க வேத காலத்துல சப்த ரூபமாக வேதங்கள் இருந்தது. அந்த சப்தமே இறைவனுடைய பரபிரம்மத்தினுடைய மூச்சு காற்றாக சொல்லப்படுகிறது அப்படின்னெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். அப்போ இந்த சப்தத்தில் இருந்துதான் அவர் அனைத்து விடயங்களையும் கிரகிச்சு சொல்றார். அதனால்தான் ரிஷி அப்படின்னாலே திருஷ்டாரகா, மந்திர திருஷ்டாரகா, they are receiver of mantras, they are not creator of mantra. அதனாலதான் ரிஷின்னு சொல்றோம். திருஷ்யதே அனேன இது ரிஷி, ரிசீவர். அப்ப இந்த ரிசீவர் ஃப்ரம் வேர் அப்படின்னாக்கா இந்த ஸ்கை, ஆகாசம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அங்க இருந்து அதற்கு நம்ம ஓம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஓம் பிரணவம், இதே வியாசர் தன்னுடைய பாகவதத்துல சொல்லும் பொழுது புரா ஏக ஏவ வேதகா பிரணவகா அப்படின்றார். முன்பு ஒரே ஒரு வேதம் இருந்தது, அது பிரணவ வேதம் அப்படின்னு சொல்றார். அந்த பிரணவ வேதத்தை முதன் முதலில் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் மயன் அப்படிங்கிறதா இங்க தாத்பரியம். அப்ப கால ஓட்டத்துல வரலாற்று இந்த ஓட்டத்துல சில விஷயங்கள் காணாமல் போவது இயல்பு. என்ன படையெடுப்புகள், கால ஓட்டத்துல சில பரிணாமங்கள், இயற்கையினுடைய பரிணாமங்கள், இதெல்லாம் நடக்கும் பொழுது இது வந்து இயற்கையோடு இது வந்து இணைந்து சில விடயங்கள் காணாமல் போய்விடும். அப்புறம் அங்கே இங்கே சில விஷயங்கள் நாம் சேமித்து வைத்திருப்போம் இல்லையா, அதில் வரக்கூடிய ஒரு சில பனித்துளிகள் தான் இது போன்ற பதிவுகள். அப்போ எவ்வளவு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு உண்மையான சத்தியத்தை மயன் இந்த உலகத்திற்கு வழங்கியிருக்கின்றார். அப்ப இந்த சப்தத்தில் இருந்துதான் அனைத்து மொழிகளும் பிறந்தன. அப்படி பார்க்கும் பொழுது இந்த நிறையொளி நேரொளி வெளியொளி விண்மொழி மறையொளி ஓமென வலுத்தற் பாற்றே அப்படின்றார். அப்ப விண்ணுக்கு ஒரு மொழி இருக்கிறது, இந்த மண்ணிற்கும் ஒரு மொழி இருக்கிறது, காற்றுக்கும் ஒரு மொழி இருக்கிறது, அக்னிக்கும் ஒரு மொழி இருக்கிறது, நீருக்கும் ஒரு மொழி இருக்கிறது. அப்ப இந்த ஐந்து மொழிகளை பற்றி பேசுவதே ஐந்திரம். அப்ப ஐந்து கலைகளை பற்றி பேசுவதே ஐந்திரம். 64 கலைகளை பற்றி பேசுவதே ஐந்திரம். அப்படியாக இன்றைக்கு எண்ணற்ற கலைகளுக்கும் எண்ணற்ற விஞ்ஞானத்திற்கும் எண்ணற்ற கணிதத்திற்கும் மூலம் அந்த மயன் வழங்கிய பிரணவம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரணவ வேதத்தில் இருந்து அனைத்தும் புறப்பட்டது. அதில் இந்த மயன் எழுதிய அந்த ஐந்திரம் நமக்கு ஒரு பனித்துளி போல ஒரு சில விஷயங்களை நமக்கு இங்கே எடுத்து ஆள்கின்றது. அதில் ஒளியியல், வரிவியல், வடிவியல், உருவியல், ஒளியியல் ஐந்தாய் உரைக்கப்படுமே அப்படின்னு இந்த ஐந்து இயலை பற்றி பேசுகிறார். ஒளி ஃபர்ஸ்ட் the sound. அந்த சவுண்ட் என்ன ஆகுதுனாக்கா ஒளியியல் அது வரிவியலாக மாற்றம் ஏற்படுகிறது, வரி வடிவத்திற்கு வருகிறது. அந்த வரி வடிவம் என்ன ஆகுது? வடிவத்தை எடுக்க, வடிவ இயல் எடுக்கிறது. அந்த வடிவம் உருவத்தை எடுக்கிறது. அந்த உருவம் பின்னால் அது ஒளியாக, அந்த ஞான ஒளியாக நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. இதுவே ஐந்திரத்தினுடைய மிகப்பெரிய மகத்துவம். ஸோ இதை பற்றி நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வானியல் ஒளியே ஓசை மொழியாய் தானியல் வடிவுறும் குறியெழுத்தென்ப அப்படின்னு நிறைய அந்த நம்முடைய உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் இதை பற்றியெல்லாம் பேசுகிறார். அதில் வந்து குறில் நெடிலை பற்றி பேசுகிறார். அதை முன்னாடி சொன்னார், அதாவது தொல்காப்பிய முந்து நூல், முதன்மை நூல், முதல் நூல் அப்படின்னு இந்த ஐந்திரத்தை பற்றி பேசுகிறார்கள். காலம் இருக்குமேயானால் இதை பற்றியதான இன்னும் நீண்ட விடயங்களை நாம் எடுத்து பேசலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி வள்ளலார் பெருமானும் இதை பற்றி நிறைய பேசியிருக்கார். ஸோ இங்கிருந்து தான் அவர் வந்து ஒளி, அதாவது வந்து லைட், அந்த அவருடைய வாழ்வியலில் பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு படிநிலை, அந்த பக்குவத்தினுடைய ஞானத்தினுடைய படிநிலை நமக்கு தெரியும். அப்போ அவர் முடிவாக வந்து நிற்பது இந்த ஒளி, ஞான ஒளி, ஞான பிரகாசம், அதில் வந்து நிற்பார். அதே மாதிரி தான் இங்கே மயனும் எடுத்திருக்கார். இது வந்து கிட்டத்தட்ட இது காலம் அப்படின்னெல்லாம் சொல்லவே முடியாது. இதற்கெல்லாம் நம்ம காலத்தை வந்து நாம் ஒரு அனுமானம் பண்ணலாமே தவிர இது இப்படி அப்படின்னு நிர்ணயம் செய்ய முடியாது. வரலாற்று சங்க காலங்கள், வேத காலத்தை பற்றியெல்லாம் நாம் வந்து நிர்ணயம் செய்ய முடியாது. அனுமானம் பண்ணலாம், இது இந்த காலத்தில் இப்படி இருந்திருக்கலாம், இப்படி வந்திருக்கலாம். அதுவும் நமக்கு கிடைத்த தொகுப்புகளின் அடிப்படையில் தான் நாம் இதை நிர்ணயம் செய்ய முடியுமே தவிர அதற்கு முன்னாடி எத்தனையோ ஆண்டுகளாக யுகங்களாக இது சப்த வடிவமாக இருந்து தொடர்ந்து இந்த பாரம்பரிய மரபு வந்து கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய விஞ்ஞானத்தை, மெய்யியல் கோட்பாட்டை அறிவியல் பூர்வமாக முன்னெடுத்து வைத்த அந்த மயன் ரிஷிக்கு சாஷ்டாங்க நமஸ்காரத்தை நாங்கள் வணங்கி பிரார்த்தனை செய்து இதன் மூலம் மயனை பற்றி இன்னும் அளப்பரிய விடயங்களை தெரிந்து கொள்ள ஆவலாக உங்கள் அனைவருக்கும் இது ஒரு இந்த பதிவு மீண்டும் உங்களுடைய அறிவு ஞானத்தை மேம்படுத்துவதாக அமைய வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நமஸ்காரம்.